வந்து எங்களோட நோக்கமே வந்து இந்த இதுல இருந்து எண்ணெய் உற்பத்தி செய்யணும். அப்போ ஒவ்வொரு பூவுமே கிட்டத்தட்ட கால் கிலோ பெறுமதியான சீட்ஸை வந்து தரப்போகுது.
நாங்கள் என்ன விஷயம் பார்க்க போகிறோம்னா, aralyயில் வந்து சூரியகாந்தி தோட்டம் தான் பார்க்க போகிறோம். அந்த தோட்டத்துக்கு வந்து இப்போ நீங்களுமே வந்து பார்த்துக்கொள்ளலாம். ஃபோட்டோ ஷூட் அதுகள் எல்லாம் செய்யலாம். அது வந்து எப்போ எப்போ நீங்கள் என்ன டைம் வரலாம்னு சொல்லி அதுக்கு என்ன மாதிரி பேமெண்ட்னு சொல்லி கேட்டு தெரிஞ்சு கொள்ளலாம். நாங்கள் அந்த சூரியகாந்தி தோட்டம் வந்து அவர் என்ன நோக்கத்துக்காண்டி வச்சிருக்கிறார், அதன் நன்மைகள் என்ன, எத்தனையோ படித்த பட்டதாரிகள் வந்து தங்களுக்கு வேலை இல்லைன்னு சொல்லி போராட்டங்கள் எல்லாம் நிகழ்த்தி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் இவருமே ஒரு பட்டதாரி தான். ஆனால் இவர் அந்த படிப்பை ஒரு புறம் வச்சுக்கொண்டு இவர் வந்து வேறு இந்த விதமாகவுமே சாதிக்கலாம்னு சொல்லி இந்த சூரியகாந்தி தோட்டம் வச்சு சாதிச்சு காட்டியிருக்கிறார். அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வந்து கிண பேர் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா தான் நம்ம அடுத்தடுத்த வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இதில் வந்து விடிய வெள்ளனை நீங்கள் வந்தீங்கன்னு சொன்னால் இப்படியான அந்த பறவைகள் பறக்கிறதுகள், மற்றது சூரியாந்தியில் அந்த தேனியல் வந்து நிற்கிறதுகள் எல்லாம் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம், பார்த்துக்கொள்ளலாம். இதில் எவ்வளோ கிளியல் இருக்குன்னு இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
உங்களோட பேர் என்ன?
என் பேர் மிதுஷன். நாங்கள் பிடிஎன் நேச்சுரல் ப்ராடக்ட் என்ற கம்பெனி வச்சுக்கிறோம்.
ஓ
இது இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் araly மத்தியில் vaddukoddai, அதாவது யாழ்ப்பாணத்தில் araly மத்திய vaddukoddai என்ற இடத்துல வந்து தரணன் முருகன் ஆலயத்துக்கு முன்பாகத்தான் இந்த சூரியகாந்தி தோட்டம் நாங்கள் செய்து வரோம்.
ஓ இது வந்து எவ்வளோ காலம் நீங்கள் செய்தீங்க?
இது வந்து நாங்கள் இப்போ ரெண்டாங்க, அதாவது ரெண்டு போன வருஷமும் நாங்கள் செய்த நாங்கள் போன வருஷம் செய்த நாங்கள் போன வருஷம் எங்கிட்ட ட்ரையல் வேஷனாக இருந்தது.
தான் ஃபஸ்ட் டைம் செய்தீங்க?
இது வந்து ஏன் செய்கிறோம்னு சொன்னால் நாங்கள் நாங்கள் ஆயில் ப்ரொடக்ஷன் என்றபடியாக கோகோனட் ஆயில், செசமியன் ஆயிலோட இந்த sunflower ஆயிலையும் நாங்கள் வந்து இந்த ஸ்ரீலங்காவில் உற்பத்தி செய்யணுமென்ற ஒரு லாங் டைம் ப்ராஜெக்ட். அது சடனாக நான் தனியாக உற்பத்தி செஞ்சு செய்யலாத. அப்போ இது வந்து ட்ரையல் வெர்ஷனாக எல்லாருக்கும் செய்து காட்டுக்கிறோம், ஒரு ஸ்டார்ட் அப் கேட்டுக்கிறேன்னு சொல்லலாம். அப்போ முதல் கட்டமாக செய்து ரெண்டாம் கட்டமாக நாங்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னால் திருப்பியும் அதை செய்யலாம்னு சொல்லி நாங்கள் திருப்பி அவங்க செய்கிற வரைக்கும் நாங்கள் ப்ரொமோட் பண்ணணும்ன்றது அது முதலாவது.
ஓ
அதே நேரம் பார்த்தீங்கன்னா போன வருஷம் நாங்கள் செய்த விட எதிர்பாராத விதமாக வந்து டூரிசத்துக்கு பெரிய பெரிய அளவில் சப்போர்ட் பண்ணுது. நிறைய ஏராளமான பயணி, அதாவது பார்வையாளர்கள் வந்து இதை பார்க்க டூரிசத்தை மீன் பண்ணி வந்து பார்த்து ரசித்தவர். அப்போ அதையும் காரணம் காட்டி நாங்கள் இந்த முறை டூ இன் பண்ணால் டூரிசத்துக்கு வந்துட்டு அழகை ரசிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பையும் கொடுத்து கொண்டு எங்களோட வளமையான ப்ரொமோஷனை நாங்கள் செய்து கொண்டு வரோம்.
சரி. இப்போ இது வந்து என்னென்ன டைம் நீங்கள் பார்க்கலாம்? இப்போ வெளியாக்கள் வந்து பார்க்குறேன்டா.
இது வந்து சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இப்போ பூத்து இப்போ இன்றைக்கு நேற்று மூன்று நாள் ஆச்சு இந்த பூக்கத்து வாங்கி.
ஓ
இன்னும் இன்றைக்கு முதலாம் தேதி, அதாவது மே மாதம் முதலாம் தேதி இது இன்றைக்கு நீங்கள் ஷூட் பண்ணி கொண்டு இருக்கிறீங்க.
ஓ ஒவ்வொரு பூவிலையும் பார்த்தீங்கன்னா அந்த தேனி நிற்கிது அப்படியே கணக்க. இனி இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் ரெண்டு மூணு நாள் பூவை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வண்ணத்து பூச்சிகள் எல்லாம் அப்படியே ஒவ்வொரு பூவிலையும் இப்படி ரெண்டு மூணு வண்ணத்து பூச்சிகள்னு சொல்லி அப்படியே மொச்சு நிற்கும் அப்படியே கணக்க.
இது வந்து இன்னும் ப மே பதினஞ்சு வரைக்கும் தான் இது இன்னும் முச்சக்கட்ட அளவு இருக்கும்.
இருக்கு. ம்.
அதை பிறகு பூ வாடிக்கொண்டு போக துவங்கும்.
ஆ.
ஏராளமான பேர் பார்த்தீங்கன்னு சொன்னால் போன வருஷம் வந்து தென் மாவட்டத்திலேருந்து இலங்கை ஃபுல்லாக இருந்து வந்து பார்த்தவங்க சம்டைம் வந்து அவங்க வாடினா பிறகு கூட வந்து மினக்கடு வந்து அந்த பார்க்க முடியாத கவலையோடு திரும்பி போன சந்தர்ப்பத்தில் நாங்கள் இந்த முறை கொஞ்சம் ஏர்லியாக நாங்கள் அதை உங்களையும் கூப்பிட்டு நாங்கள் என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு இந்த நிகழ்ச்சி செய்தியை நாங்கள் கொண்டு தெரிவிக்கணும்ன்றதுக்காக என்ற அழகாக வந்து முழுமையாக ரசிக்கக்கூடிய தன்மையாக இருக்கும்.
ஆ. ம். ஏமாந்து போயிருக்கு. ஆ. ம்.
இது வந்து ஃபுல் டைம் நீங்கள் பார்க்கக்கூடிய இருக்கும்.
ஆ.
இப்போ ஈவினிங் டைம் பார்க்குறார்கள், சும்மா ஃபோட்டோ ஷூட் ஈவினிங் டைம் வந்து பார்க்கலாம். இப்போ ப்ரொஃபஷனல் வீடியோ ஷூட் எடுக்க போகிறேன்னு இருக்காங்க தானே ஏதாவது ஃபங்க்ஷன்களுக்கு, அவங்களுக்கு இந்த அதிக அதிகாலையில் வந்து இந்த ரம்யமான இது வந்து பொழுது வந்து அவங்களுக்கு வீடியோக்கு நல்ல எஃபெக்டிவாக இருக்கும்.
ஆ. ஆ. நல்லா இருக்கு.
என்னன்னு சொன்னால் சூரியன் வந்து முன்னால் இருக்குது.
ம்.
அப்போ பூ சூரியனை அந்த ஃப்ளவர் பார்த்து கொண்டு இருக்கிற பேக்ரவுண்ட்ஸ் எல்லாம் கோயில் இருக்கும்.
பேக்ரவுண்டு கோயிலும்.
அப்போ அந்த கா சூட் வந்து அவைக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
அப்படி இல்லாட்டியும் ஈவினிங்கும் ஓரளவு பரவாயில்ல.
எடுக்கக்கூடிய மாதிரி
ஈவினிங் வந்து என்னன்னு சொன்னால் இண்டிவிஜுவலாக தனியாக வந்து பார்க்குறாக்கள் எண்ணிக்கை கூடுதலாக இருக்கிற முடியாது, அவை கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்குமென்றபடியாக ப்ரொஃபஷனல்கள் வந்து எங்கள் நம்பர் சைபர் ஏழு ஏழு பத்து பத்து அஞ்சூற்றி ஐம்பத்தெட்டு நம்பருக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஓகே.
இருக்கு. இதில் வந்து இவற்றை நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போட்டுக்கொள்கிறேன். நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம் இதில். மற்றது வந்து இப்போ இந்த சூரியகாந்தி இது நீங்கள் வச்சிருக்கிறதுக்கு இப்போ என்ன நோக்கம், இப்போ என்னென்ன பயன் இருக்குது இதுகளால்?
ஓ இது வந்து பார்த்தீங்கன்னா சூரியகாந்தியை நாங்கள் என்னென்னு சொன்னால் இப்போ இப்போ எண்ணெய் வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்பர் ஒன் ராஜான்னு சொன்னால் நல்லெண்ணெய் தான். அடுத்த எண்ணெய் மாதிரி தேங்காய் எண்ணெய். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் மேலத்திய நாடுகளில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த sunflower ஆயில் தான் கூடுதலாக யூஸ் பண்ணிக்கணும். இங்கேயும் வந்து எங்களோட வைத்தியர்களால் பரிந்துரைக்கப்பட்ட ஒரு எண்ணெய், அதாவது குட் கொலஸ்ட்ரால் இருக்கிற ஒரு எண்ணெய் வாக்கு. அப்போ அப்படி இருக்க சந்தர்ப்பத்தில் சமய காலமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னை எங்களுக்கு பே பாரிய எண்ணெய் உற்பத்தி தரக்கூடியது தென்னை வளம். தென்னை வளத்துக்கு பாரிய நோய் தாக்கம் என்று வரதால தேங்காய் எண்ணெய் வீழ்ச்சி அதிகமாக அது விலை அதிகமாகிறதால இங்கே இலங்கையில தேங்காய் எண்ணெய் உற்பத்தி வந்து மிக குறைந்து விட்டது.
ஆ.
முழுக்க நீங்க இப்போ பாவிக்கிற தேங்காய் எண்ணெய் முழுக்க இறக்குமதி செய்கிற தேங்காய் எண்ணெய் கூட இறக்குமதி தான் செய்கிறேன்னு சொன்னா எங்களுக்கு எண்ணெய் ஊற்றுறது கூட இங்கே தேங்காய் இல்லை.
ம். ம். ஆ.
அந்த சமீப காலத்துல அந்த எண்ணெய் பிரச்சனையை நாங்க தீர்க்கணும்னு சொன்னா என்ன ஒரு தென்னை மரம் என்ன திருப்பி வந்து உருவாக்குறதுக்கு ஒரு ஃபைவ் இயர்ஸ் ப்ராஜெக்ட்.
ம்.
ஆனால் நாங்கள் சடனாக வந்து பார்த்தோம்னு சொன்னா இது வந்து த்ரீ மந்த்லேயே வந்து எங்களுக்கு எண்ணெய் எடுக்கலாம்.
ம்.
இதுண்ட வள வளர்ச்சி காலம் வந்து மேக்சிமம் த்ரீ மந்த் தான், தொண்ணூறு நாட்கள் தான். அந்த தொண்ணூறு நாட்கள் நாங்கள் உற்பத்தி செய்து இந்த விதையை நாங்கள் எண்ணெய் ஆக்குறது மூலம் எங்களுக்கு தேவையான எண்ணெய் தட்டுப்பாடை வந்து நிவர்த்தி செய்யலாம். இது வந்து ஏராளமாக இப்போ மேலத்திய நாடுகள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஏக்கர் அளவில் பெரிய அளவில் வந்து இது பணக்கார, அதாவது பார்த்தீங்கன்னா இது ச பெரிய ஃபார்ம், அதாவது பணக்கார ஃபார்மர்ஸ் வந்து பெரிய ஏக்கர் கணக்கில் செய்கிற ஒரு தோட்டம்.
செய்யலாம்.
என்ன மிக அதிகூடிய வருமானத்தை தரக்கூடியது.
ம்.
அப்போ இது வந்து நாங்கள் நம் இதுண்ட எண்ணெயின் விலை வந்து குறையணும், பெரிய அளவில் எண்ணெய் கிடைக்கணும்னு சொன்னால் இது வந்து பெரிய மிஷினரிகளை போட்டு பெரிய அளவில் செய்தால் மட்டும்தான் எங்களுக்கு அது சாத்தியம்.
செய்தாதான்.
அது சாத்தியம்ன்றதால இப்போ நாங்கள் அதை நாங்கள் ஸ்டார்ட் அப்பில் எங்களோட எங்களோட நோக்கம் வந்து என்னன்னா இந்த சூழலுக்கு இந்த தாவரம் பொருத்தமானதுன்றதை நாங்கள் கொண்டு சொல்கிறோம். இப்போ இதை வந்து ஒரு அதாவது பார்த்தீங்கன்னா கவர்மெண்டாக இருக்கலாம், அல்லது பெரிய பெரிய
ம்.
தொழில் முனைவோர்கள் வந்து என்ன செய்யணும்னு சொன்னா இதுல பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டை போட்டு அதுக்கு இந்த மிஷினரி எடுத்தாங்கன்னு சொன்னா ரெண்டு பேரை வச்சு பெரிய லெவலில் ஏக்கக்கணக்கான தோட்டத்தை சமாளிக்கக்கூடிய இருக்கும். இது வந்து விவசாயம் செய்யறதுல இருந்து காவஸ் பண்ணி அதை எண்ணெய் எடுக்கிறது வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னா இலகுவான மெதட்லேயே சகல மிஷினரியும் இருக்கு. ஆனா ஸ்ரீலங்காவில் இல்லைன்றதான் நாங்கள் கவலைக்குரிய விஷயம்.
இல்லைன்னு
ஏன்னா நாங்க போன வருஷமே பெரிய ப்ராஜெக்ட் எடுத்து நாங்க வந்து எல்லாருக்கும் விவசாயம் செய்து கொடுத்து நாங்க எண்ணெய் ஊற்றணும்ண்டு. அந்த அந்த எண்ணெய் ஊத்துற மிஷினரி வந்து தனி ஒரு நபராக நாங்க எங்கள் தனி ஒரு நிறுவனமாக அதை கொள்ள செய்ய கெப்பாசிட்டி இல்லைன்னா நாங்களும் இப்போ த்ரீ இயர்ஸாக தான் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணி கொண்டிருக்கோம் எங்கள் கம்பெனி. அப்போ அன்றபடியாக எங்களுக்கு அந்த கெப்பாசிட்டி இல்லாததால நாங்கள் வெயிட்டிங்கில் இருக்கிறோம். எங்களோட நோக்கமே நாங்கள் தான் இந்த நாங்களே இந்த சீட்ஸை கொள்வனை செய்து எண்ணெய் எடுக்கணும்ன்றது தான் ஆம்பிஷனில் போகிறோம்.
கொண்டு வரணும் முதல் தரம்.
பட் சடனாக அந்த எங்களால் இதால இது வந்து யார் வேணுமென்றாலும் எடுத்து செய்யலாமேன்னு சொன்னால் இது வந்து ஒரு நாட்டுக்கு பிரியோசனமான ஒரு தகவல்.
ம். செய்யலாம் இருக்கு. ம்.
அப்போ யாரும் செய்யலாம்ன்றதை நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம்.
அதில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் தேனி ஒன்று நிற்கிது. இதில் வேறு இப்போ நீங்கள் இந்த மிஷினரியல் இங்கே இல்லைன்னு சொல்கிறீங்கண்ணே, இப்போ நீங்கள் இந்த இதுகளை எடுத்து என்ன மாதிரி செய்கிறீங்க?
ஆ இது வந்து இப்போ இப்போ எடுத்து நாங்கள் என்ன செய்ய போறோம்னு சொன்னால் இது வந்து நாங்கள் நேரடியாகவே இந்த சீட்ஸை வந்து நேரடியாக உட்கொள்ளலாம். அதான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பாதாம் பிஸ்தா நீங்கள் உட்கொள்கிற மாதிரியே இது இந்த சீட்ஸுக்கும் சரியான நியூ நியூட்ரிஷன் இருக்குது, அதாவது சத்துக்கள் இருக்கிறதால மேலத்திய நாட்களை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க இதை தனியாக எடுத்து சாப்பிட சொல்லி.
ஆ. ஆ.
கிண பேர் என்னோட கண்டக்ட் பண்ணி வச்சுக்க தாங்க அதிகாலையில் வந்து ஒரு அஞ்சு சீட்ஸும் வந்து எடுப்பாங்க. என்னன்னு சொன்னால் இது வந்து அதிகூடிய மூளை வளர்ச்சி, மூளைக்கு தேவையான சத்து இது வந்து இதில் இருக்கு. அது மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுக்கு நிறைய குறைபாடுகளை நீக்கக்கூடிய தன்மையும் இந்த விதையில இருக்கு.
ம்.
அப்போ அதனால வந்து நாங்கள் நேரடியாகவே இந்த சீட்ஸை வந்து உட்கொள்ளலாம். அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் சா நாங்கள் வளமையாக நல்லெண்ணெய் பிரித்தெடுக்கக்கூடிய முறை இருக்குது தானே, செக்கு முறை.
ஓ. ஓ.
அந்த ந எந்தெந்த மிஷினரியில இருந்து நீங்க நல்லெண்ணெய், அதாவது எள்ளுல இருந்து எண்ணெய் பிரித்தெடுக்கிறீங்களோ அந்த முறையை பயன்படுத்தி அதே ஃபார்ம் ஃபார்முலாவில் நீங்க வந்து இந்த சூரியாந்தி எண்ணெயும் பிரித்தெடுக்கலாம். சாதாரணமா ஒரு விவசாயி கூட நீங்க அதை விவசாயம் செய்தோட இந்த சீட்ஸை சாதாரண முறை, நாங்க வந்து இப்ப எந்த ஒரு இயந்திரம் இல்லாம மேனுவலான சாதாரண முறையில தான் நாங்க இதை என்ன செய்யறோம்னு சொன்னா காய வச்சு நீங்க எள்ளு தட்டுற மாதிரி வெயில காய வச்சு தட்டினோடனே இந்த பூ இதுக்கு வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இது வந்து இது இந்த சைஸ் இல்லை, இது வந்து நீ பூ வைக்க பாத்தீங்கன்னா இன்னும் பெரிய அளவுல வரும், இன்னும் பெருசா வந்து தனியா சீட்ஸ் மட்டும் இருக்கும்.
ஓ. ஆ, இன்னும் பெருசாக.
அதை காய வச்சுட்டு தட்டிங்கன்னாலே கொட்டிடும்.
ஆ.
அப்ப அந்த கொட்டினதை வந்து நீங்க என்ன செய்யலாம்னா நீங்க வளமையான செக்கு முறையில வந்து நீங்க எண்ணெயை நீங்க பிரித்தக்கூடிய தன்மை இருக்கும். அது மூலம் நீங்க எண்ணெயா பயன்படுத்தலாம். இல்லை கோது நீங்க நார்மலா கையால மேனுவலா உடைச்சு ஃப்ரீ டைம்ல வந்து சாப்பிடலாம். சாப்பிட்றதால மாதிரி சத்து இருக்கு.
ம்.
கூடுதலா வந்து ஆயுர்வேதம் சம்பந்தமான கடைகள் இருக்குதானே, அவங்க வந்து இதை கேட்குறாங்க.
ம்.
போன முறை அவங்க தான் நாங்கள் கூடுதலாக கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து இது ஆயுர்வேத தன்மைக்காக கூடுதலாக தேவைப்படுறதால அவங்க வந்து அவங்களுக்கு விநியோகம் செய்யலாம்.
ம்.
அந்த இது இந்த கோது நீக்கிற மிஷின் வந்து கிடைச்சா வந்து இது இந்த வேல்யூ அடிஷனே வேற லெவல். ஒரு பாதாம் பிஸ்தாண்ட பெருமதி என்னவோ அதே பெருமதிக்கு ஈக்குவலாக இது இந்த sunflower சீட்டை நீங்கள் விற்கக்கூடிய தன்மை இருக்கும்.
ம். ஓ.
அதை வந்து கோது நீக்கணும். அந்த கோது நீக்கிற மிஷினுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கோமே தவிர மற்றபடி இது இந்த பெருமதி கூட.
ஓ. நீக்கிறேன்.
மற்றது இதே மாதிரி டூரிசத்துக்காக என்கரேஜ் பண்ணினு சொன்னால் டூரிசத்தாலேயும் ஒரு வருமானத்தை ஈட்டுக் கொடுக்கும். இந்த விவசாயிகள் வந்து பெரிய லெவலில் வந்து அந்த வருமானம் ஒரு வெளிநாட்டு விவசாயிகளை பார்த்தீங்கன்னா பணக்கார விவசாயிகள் இருப்பாங்க.
ம்.
எங்களோட ஸ்ரீலங்கா இந்தியா போன நாடுகளில் விவசாயிகள் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழையாக இருப்பாங்க. என்னென்னு சொன்னால் அவங்களுக்கு அந்த முழுக்க முழுமையான உழைப்பை போடுறாங்க ஒழிய அதுக்குரிய பெனிஃபிட்டை வந்து எடுக்கிறதுக்கான இது வந்து ஏழாம இருக்குன்னு சொன்னா அந்த என்ன சொல்ல வெளிநாட்டுல பார்த்தீங்கன்னா எல்லாம் இயந்திரத்தை வந்து சிம்பிளா எடுத்துட்டு போவாங்க.
குறைவா இருக்கு. ஆ.
எங்களுக்கு அந்த வசதி வந்து எங்களோட நா செய்யக்கு சம்பளம் கூட வருது.
இங்க வேலை செய்யறதுக்கு ஆட்கள் கன பேர் போட்டு செய்ய அவைகளுக்கு சம்பளம் பிரச்சனை இல்லை.
அந்த அந்த மிஷினரி வகைகள் வந்து இங்கே இல்லை. அதாவது ஸ்மார்ட் ஃபார்மிங்ன்றது வந்து இல்லை, இங்கே குறைவாக இருக்குது.
ம். இல்லை. ஆ.
அப்போ இனிக்கால வருங்காலத்துல வந்து அந்த ஸ்மார்ட் ஃபார்மிங்கை வந்து வந்ததுன்னு சொன்னா தான் எங்களோட விவசாயம் என்னென்னா இனி எல்லா எல்லா டெக்னாலஜி வளர்ந்தாலும் பெரிய பெரிய முதலீட்டாளர்களும் விவசாயத்துல தான் இறங்குறாங்க.
<coughs>
என்னென்னு சொன்னா இனி விவசாயம் உணவு தான் அடுத்த யார் பணக்காரன்றதை தீர்மானிக்க போகுது.
ஆ.
அந்த வகையில் எங்களோட விவசாயிகளும் வந்து ஆல்ரெடி அனுபவசாலிகள் வந்து அவைக்கு நோய் கட்டுப்பாடுகள் எல்லாம் தெரிகிற சந்தர்ப்பத்தில் அவங்க வந்து இந்த இதுகளை கொண்டு வந்தாங்கன்னு சொன்னால் அவங்களும் ஒரு அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய இருக்கு.
ம். ஓ.
மற்றது இது பார்த்தீங்கன்னா இந்த இதே நோய் கட்டுப்பாடு செய்யக்கூடிய ஒரு தாவரம்.
<coughs>
பழங்கா வேற காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பீடகொல்லிகளாகவும் அதாவது நோய் கட்டுப்பாடு தவிர்க்கக்கூடியதுக்காக எல்லைகள்ல போடுவாங்க இந்த சூரியகாந்தியை. இது இந்த மணமா இருக்கலாம், அதன் தன்மை வந்து அந்த பீடைகளுக்கு ஒத்து வராது.
ஆ. <coughs>
அப்ப வேறொரு தாவரத்தை நாங்க பாதுகாக்கிறதுக்காக எல்லைகளாகவும் பயன்படுத்துறது.
ம்.
முந்தி பேர்
இப்ப இதில இந்த பூவுல இந்த இது மட்டும் தான் நாங்க அ பயன்படுத்தக்கூடிய மாரி இருக்குமா? இல்ல?
இல்லை. இந்த பூவை பார்த்தீங்கன்னா இந்த இதழுக்கும் இருக்கு. இந்தியாவில் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த சுற்றி இருக்க மஞ்சள் இதழில் கூட நிறைய கிரீம்கள் சோப்புகள் செய்யறாங்க.
ஓ.
அது மாதிரி இந்த இலைகளை பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு இது வந்து ஒரு மருந்து, அதாவது மருத்துவ தன்மைக்காக இது இந்த இலையை காய வச்சு பவுடர் ஆக்கி ஆயுர்வேதத்துல மருந்துகள் தயாரிக்கிறதுக்கும் பயன்படுத்துறாங்க.
ஆ. ம்.
இது வந்து முழுமையா இங்க இல்லாதபடியா அது பற்றி அறிவும் வந்து குறைவாக இருக்கு.
இதுகள்
என்னன்னு சொன்னா அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி தெரியாத இருக்கா.
பயன்படுத்துறேன்னு தெரிஞ்சா ம்.
இருக்கிற இடங்கள்ல வந்து மேக்சிமம் இதை இந்த இந்த பூவில இருந்து விதையில இருந்து மரம் முழுக்கவே யூஸ் பண்ணி கொண்டு இருக்காங்க.
எல்லாமே பயன்படுத்தக்கூடிய.
இப்ப நாங்களும் என்ன செய்தாங்கன்னா போன முறை இலையை எடுத்து இதண்டி நாங்க எடுத்து சில ஆயுர்வேத மருத்துவ சாலை கொடுத்துனாங்க.
<coughs>
ஆஹ் அதே நேரம் பார்த்தீங்கன்னா நாங்க இதை வந்து அப்படியே ரொட்டபிள் பண்றதால எங்களுக்கு அடுத்த முறை விவசாயம் நெல் விவசாயம் வந்து அந்த ஆஹ் நோய் கட்டுப்பாடு நோய்கள் பீடிகள் ஒன்றும் இல்லாம சிறப்பா இருந்த மண்ணுக்கும் அது ஒரு ஒரு என்ன சொல்றது நோய் நோய் காப்பா கட்டுப்பாடு தரக்கூடிய ஒரு தன்மையா இருக்கு.
நாங்கள் இப்போ வாங்கி கொண்டு போய் வச்சா எல்லா ட வ- இதுலேயும் வருமா? மண் பிரச்சனை இல்லை.
எல்லா இடத்துலையும் பெறும். அதாவது நீங்க நெல் விவசாயம் செய்யக்கூடிய சகல இடங்கள்லையும் இது வரக்கூடிய இருக்கும்.
ஓ
ஆனா இது வந்து நாங்க தரமான விதியை விவசாயம் செய்யணும் எடுத்துன்னு சொன்னா ஓகே.
செய்தா வரும். இது இப்போ எந்தெந்த மாதம் அந்த என்ன மாதிரி நாங்கள் விதைக்கலாம்?
இது வந்து இப்ப இது அதாவது நீங்க அந்த மாரி காலம் வண்டி இருக்கிற அந்த நெல் செய்யற காலத்துல செய்ய இயலாது.
ஆ.
இப்ப அதாவது இப்ப நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருஷத்துல ரெண்டு தரம் செய்யலாம். இந்த முறை ரெண்டு பேரும் செய்யறதுக்காக தான் முதல்ல இப்ப வந்து வளமையா நாங்க இதுக்கு எள்ளு தான் நெல்லு வெட்டிங்க, நெல்லு வெட்டினா அப்புறம் எள்ளு போடுறோம்.
ஓ
நாங்க போன முறை எள்ளு போட்டு அதை வெட்டிட்டு தான் திருப்பி சூரியாந்தி போடுனாங்க.
ஆ ஓ
இந்த முறை வந்து எள்ளு போடாம அதே டைமுக்கு வந்து ப்ரோமோட் பண்ணாங்க. ரெண்டு வருஷம் ரெண்டு டைம் இந்த ஒரு வருஷத்துல செய்து காட்டணும்ன்றதுக்காக.
போடலாம். ம்
அப்ப நீங்க நெல்லு வெட்டின கையோடிய ஒரு சீசன் செய்யலாம். பெரும்போகம் முடிஞ்ச கையோட போட்டு சிறுபோ அப்ப இந்த அடுத்த நெல் விதைப்பிக்கிற இடம் ரெண்டு தரம். அதாவது பாத்தீங்கன்னா நீங்க அஹ் தை மாதத்துல இருந்து கிட்டத்தட்ட எட்டாம் மா ஒன்பதாம் மாதம் பத்தாம் மாதம் வரைக்கும் ரெண்டு தரம் நீங்க செய்யலாம். மூ தொண்ணூறு நாள் தானே ரெண்டு தரம் செய்யக்கூடியதா இருக்கு.
ஓ மற்றது வந்து இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ தேங்காய் எண்ணெய் தட்டுப்பாடு வரைக்குள்ள வந்து இந்த இதுகள் செய்து நாங்கள் சூரியாந்தி எண்ணெயும் பாவிக்கலாம்னு சொல்கிறீங்க. இப்போ அது இந்த விலை வந்து ரெண்டுக்குமே ஓகேயா இருக்குமா இல்லை இப்போ?
ஓ இப்போ என்னென்னு சொன்னோம்னா இப்போ இது வந்து பெரிய லெவலில் எல்லாரும் செய்தோம்னு சொன்னால் இது இந்த சீட்ஸ் வந்து அந்த அது இந்த அதிக அளவு விளைச்சலை தரக்கூடியது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு நீங்கள் ஒரு இருநூறு கிராம் சீட்ஸை விதைச்சாலே நூறு கிலோ வரைக்கும் அறுவடை செய்யலாம்.
ஆ
இப்போ அதிக அளவு விளைச்சல் தரக்கூடிய ஒன்று தான். இப்போ நாங்கள் வந்து இப்போ சாதாரணமாக எல்லாருமே நார்மலாக நெல் விதைக்கிற மாதிரி வ விதைச்சோம்னு சொன்னால் ஒரு நெல்லுண்ட விலை மாதிரி தான் இந்த sunflower சீட்ஸை வந்து நாங்கள் இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா அந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தீங்கன்னா நாங்கள் தேங்காய் எண்ணெய் விலையை விட குறைவான விலைக்கு நாங்கள் பெற்று பெற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இருக்குது.
ம் எடுத்துக்கொள்ள
இப்போ தனிநபராக செய்யும் போது நாங்கள் செலவு கூடு செய்கிறபடியாக அது கொஞ்சம் கூடுதலாக இருக்கும்.
குறைந்த அளவில் செய்கிறபடியாக விலை கூடவா தான் இருக்கும்.
இப்போ நாங்கள் பெரும்பாலும் எல்லாருமா செய்யும் போது வந்து இப்போ யோசிக்கலாம் ஃபார்மா இப்போ விலை குறையும்னு சொன்னால் எங்களுக்கு நட்டம்னு ஃபார்மர்ஸ் யோசிக்க தேவையில்லை. என்னென்னு சொன்னால் விளைச்சல் அதிகம்.
விளைச்சல் அதிகம்.
இப்போ நீங்கள் வந்து செலவில்லாமல் பயிரிடுற தாவரம் தான் இது. இப்போ உதாரணத்துக்கு நெல் எள்ளு எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபார்மர்ஸுக்கு தெரியும் வந்து அது பெரிய லெவலில் செலவு செய்யறதில்ல. அதுக்கான பெரும் ப பணக்காரத்தா அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வெங்காயம் விதைக்கிற மாதிரியோ அந்த அளவு செலவுகள் இல்லை.
ஓ
அதே மாதிரி தான் இது செலவில்லாத தாவரம் என்றபடியாக நீங்கள் விவசாயம் செய்து போட்டு குறைந்த அளவு செலவில் அதிகூடிய லாபத்தை ஈட்டக்கூடிய தன்மை காணப்படுறதா இருக்குது. அந்த எண்ணெய் பிரச்சனைகளை நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம்.
கருத்துக்கள்.
இது வந்து எந்த சாத்தியம்னு சொன்னால் ஒரு மேல்வட்டத்தில் இருக்கிறவர்கள் கவ கவனத்தில் எடுக்கிற சந்தர்ப்பத்தில் சாத்தியமாகக்கூடிய ஒன்றா இருக்கும்.
ம் உங்கள் பார்வையாளர்களுக்கு அஹ், வந்து பார்க்கலாம்னு சொல்கிறீங்க. அதுவே இந்த காசுகள் என்ன மாதிரி இப்போ நீங்கள் அவைகளுக்கு?
இது வந்து பார்த்தோம்னு சொன்னால் நாங்கள் இது இந்த தாவரத்தின் பாதுகாப்பு கருதி சில நிபந்தனைகளை நாங்கள் வந்து விதிச்சுக்கோம். என்னன்னு சொன்னால் அந்த என்ட்ரன்ஸ் ஃப்ரீ தான். யாரும் எவ்வளோ நேரம் வந்து பார்க்கலாம். வெளியில நின்று, அதாவது அந்த காணிக்கு வழியால் நின்று சுற்றி நின்று எவ்வளோ ஃபோட்டோஸும் எடுக்கலாம், எல்லாம் செய்யலாம். இப்போ அவ வந்து நாங்கள் இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா நடுவில் அவ வாரத்துக்கு ஒரு பாதை அமைப்பும் இப்போ நாங்கள் நிற்கிற அந்த பாதை மாதிரி இந்த பாதை அமைப்பும் அமைச்சிருக்கோம்.
ஓ சரி.
அப்போ இந்த பா பாதைக்குள்ளே வந்து உள்ளுக்கு வந்து நீங்கள் ஏதாவது ஃபோட்டோ ஷூட் எடுக்க போறீங்கன்னு சொன்னால் ஒரு தனிநபருக்கு நூறுரூவா கட்டணம் தான் நாங்கள் என்ட்ரன்ஸ் அந்த உள்ளுக்கு வர கட்டணம் அறவிடப்படுவோம்.
அதே நேரம் நாங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ மொபைல் வீடியோ ஷூட்டாக இருக்கலாம், அல்லது டிக்டாக் வீடியோ ஷூட்டுன்னு சொல்லி கொஞ்சம் வீடியோ ஷூட் வந்து செய்ய போகிறாங்களா இருந்துச்சுன்னா அவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த அந்த அந்த அது சம்மந்தமாக எடுக்கிறவங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் நாங்கள் அற விடுவோம்.
ஓ
அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ ப்ரொஃபஷனல் வீடியோ ஷூட் எடுக்க போகிறாங்க ஒரு ஃபங்க்ஷனுக்கு, அதுக்குன்னு சொல்லி ப்ரொஃபஷனலாக வந்து எடுக்க போகிறாங்கன்னு சொன்னால் அவங்களோட ஹவர்ஸ் பேமெண்ட்டாக அவங்களோட டைமுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை அற விடுவோம்.
ஆ சரி சரி. ம். இப்போ நீங்கள் போன முறை செய்தனீங்கன்னு சொல்கிறீங்க. இதில் வந்து இப்போ கணவர் வந்து இதை பிடுங்கி கையில் வச்சிருந்தெல்லாம் எடுக்க போகிறேன்ட்டு நீங்கள்
அதில் பண்ண அதாவது பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தாங்கன்னு சொன்னால் அந்த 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 டைமுக்கு அழகா இருக்கு, அழகா படுத்தணும் பண்ணுறதுக்காக சில பேர் வந்து பூக்களை பறிக்கிறதுக்கு கேட்டவங்க.
பறிச்சு
நாங்கள் என்னென்னா இந்த இது வந்து நாங்கள் தனியாக இது டூரிசம் மட்டும் இல்லை, இதை இதுக்கு பின்னால் பெரிய ஒரு அறுவடை இருக்குது.
ஆ
இந்த அறுவடை வந்து எங்களோட நோக்கமே வந்து இந்த இதுல இந்த எண்ணெய் உற்பத்தி செய்யணும். அப்போ ஒவ்வொரு பூவுமே கிட்டத்தட்ட கால் கிலோ பெறுமதியான சீட்ஸை வந்து தரப்போகுது.
ஆ
அப்போ ஒரு மரத்துல ஒரு பூ தான் பூக்கிற தன்மையால நாங்கள் ஒரு பூவை அப்படிங்கிறதால எங்களுக்கு கிட்டத்தட்ட கால் கிலோ அளவான சீட்ஸ் வந்து லொஸ்ட் ஆக போகுது.
ம்
இப்போ அது வந்து பிரியோசனம் இல்லாமல் உண்ட போகுது. நாங்கள் அப்படியே அந்த பூவை வேணுமென்னா பிடிச்சி அப்படியே ஃபோட்டோ எடுக்கலாமே தவிர அந்த பிடுங்கு இதுக்கு நாங்கள் அலோவ் பண்ணல.
ஆ கையில் வச்சிருந்துக்கு அனுமதிக்கல.
அதை வச்சு நிறைய பேர் பூக்களாக கேட்டவ. போன முறை நாங்கள் போன முறை பூக்களாக கொடுக்க இது இல்லை.
ஆ
போன முறை என்ன நடந்ததுன்னு சொன்னால் நாங்கள் அந்த அவங்க வாரத்துக்கான பாதை அமைப்பு நாங்கள் ஒன்றும் ஒழுங்குபடுத்தாதால எங்களுக்கு நாங்கள் அது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணபடியே நாங்கள் டூரிசத்துக்கு எய்ம் பண்ணல போன முறை.
ஆ
அப்போ ரெண்டதால அவங்க நடந்து போகும்போது இது வந்து முத்திச்சுன்னு சொன்னால் இது இந்த வெயிட் ஓவர்லோட் ஆகிடும். அப்போ அது தர தட்டுப்பட்டாலே முறிஞ்சு விழுகிற தன்மையாக இருக்கும்.
ஆ ஆ
அப்போ கூடுதலான மக்கள் கிட்டத்தட்ட சம்டைம் போன முறை ஒரு குறித்த நேரத்துக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் சனத்துக்கு மேலே அந்த பார்வையாக வந்துவேன்.
ஆ
அப்போ அந்த டைமில் வந்து அதிக அளவு ஆட்கள் வந்ததால அந்த தட்டுப்பட்டு முறியிட சேதமடைகிற தன்மை அதிகமாக இருந்தது. இந்த முறை அவ்வாறு இருக்காதண்டி நம்ம என்ன அவைக்குரிய பாதை அமைப்புகளும் இடையில இருக்கிறபடியா எங்கள்கிட்ட கம்பெனி பார்த்தீங்கன்னா dry food production company and oil production.
சரி.
Dry ஃபுட்டை பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பாரம்பரிய மோர் மிளகாய், வடகம், புழுக்கொடிகளாக இருக்கலாம். மற்ற பார்த்தோம்னு சொன்னால் கோசரை ஐட்டங்களாக நீங்கள் மிளகாய் தூள், மற்றது சகல விதமான மாக்கள், உளுத்த மாக்கள், மற்றதுக்கு கீரை வகை அரிசி மாக்கள் போன்ற சகல விதமான ஐட்டங்கள் நாங்கள் செய்தோம்.
ஆ
அதே நேரம் பார்த்தோம்னு சொன்னால் பலகார வகைகள், தட்டை வடை, முறுக்கு, அப்படி கொக்கிஸ், கச்சா பிஸ்கட் போன்ற பலகார ஐட்டங்களும் செய்து வரோம். அதே நேரம் எங்களோட எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், sunflower வரைக்கும் ப்ரொமோட் பண்ணி கொண்டிருக்கோம். அதை தவிர வெளிநாட்டுல இருந்து எங்களுக்கு என்ன தேவைன்னு சொல்லி ஓட வருதோ சகல விதமான ஓர்டர்களும் நாங்கள் எடுத்து கொடுக்க செய்ய செய்து கொடுக்கக்கூடிய தன்மை இருக்கும்.
அடுத்து சரி.
அவன் கஸ்டமரை திருப்திப்படுத்தக்கூடிய அவன் எங்களை எங்களோட கம்பெனி வந்து முற்று முழுதாக தரத்துக்கு தான் முன்னுரிமை. நூறு வீதம் நாங்கள் தரத்துக்கு உத்தரவாதம் தருவோம். அவங்க விரும்புகிறத அவங்க அதை எதிர்பார்க்குற தரத்தோடு நாங்கள் என்ன வேணுமென்றாலும் செய்து கொடுக்க தன்மை.
சரி. இப்போ இங்கே வந்து ஒரு ஃபங்க்ஷனுகளுக்கு ஏதாவது செய்து தரணும்னு சொல்லி மொத்தமாக கேட்டுச்சுன்னா நீங்கள் செய்து.
அப்படி என்றாலும் நாங்கள் ஓர்டர் பண்ண ஓர்டர் பண்ணால் நாங்கள் செய்து கொடுக்க இருக்கு.
இது வந்து இப்போ நீங்கள் நீங்கள் ஒரு படித்த பட்டதாரின்னு சொல்லி சொல்கிறேன்னு தானே. இப்போ அது இப்போ அது சம்மந்தமாக தான் நீங்கள் இது செய்யணுமெண்டு இந்த படிப்புக்கும் இதுக்கும் ஏதாவது சம்மந்தம் இருக்கா? இல்லை நீங்கள்
அப்படி சொல்லல. என்னென்னு சொன்னால் நாங்கள் படித்தது வந்து நான் ஏல மேத்ஸ் படித்ததால் நான் மேத்ஸ் அண்ட் கம்ப்யூட்டிங் தான். நான் செய்கிற எங்கட வந்து பிஸ் இது வந்து கம்பெனி வந்து ஒரு எதிர்ச்சியாக ஒரு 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 ஆக்சிடென்ட் மாதிரி உருவாக்கப்பட்டது.
<coughs>
அதாவது பார்த்தீங்கன்னு சொன்னால் சடனாக வந்து கொரோனா வந்து பெரிய ஒரு
ஓ
எல்லாரும் மா பாதிப்பு ஏற்பட்ட சந்தர்ப்பம் சில பேர்கள் அது ஒரு என்ன சொல்கிறது ஒரு முதல் கல் முதல் கல் படி மாதிரி இருந்தது.
எல்லாமே பாதிப்பில் இருந்தது.
சில பேர்ட்ட வாழ்க்கையே ஒரு திருப்பக்கூடிய தன்மை இருந்தது.
மற்றபடி
அதே போல தான் நாங்களும் வந்து அந்த டைமில் தான் இந்த எங்களோட பிஸ்னஸ் கொரோனா அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொராம் ஆண்டு அந்த முடிகிற டைமில் தான் எங்களோட பிஸ்னஸும் வந்து ஸ்டார்ட் அந்த ஆரம்பமானது.
ஓ
அப்போ அது என்ன மாதிரினா நாங்கள் யூனிவர்சிட்டி படிச்சு கொண்டு இருக்க எல்லாரும் லாக்டவுனில் வீட்டில் இருந்த சந்தர்ப்பத்தில் இந்த ப்ரொடக்ஷனை உருவாக்கி அதன் வரவேற்பு மத்தியில் நாங்கள் டெவலப் பண்ணி இப்போ மூணு வருஷமாக இப்போ ஒரு ஃபேக்ட்ரி மாதிரி இயங்கி கொண்டு இருக்கிற ஒரு ஃபேக்ட்ரி அடுத்த கட்டத்துக்கு நாங்கள் போய் போய் கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் எங்களோட படிப்புக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை.
சம்மந்தம் இல்லை.
ஆனால் இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஏதாவது புதுசாக இனோவேட்டிங் இனோவேட்டிவாக நாங்கள் உருவாக்கணுமென்ற ஒரு ஆசை இருக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஃபீல்டில் இறங்கி
நான் எல்லாருக்குமே இப்போ இதில் ஒரு ஆசை வராது. இப்போ எல்லாருமே அதை விரும்ப மாட்டாங்க. இப்போ நீங்கள் ஆசைப்பட்டதுக்கே உங்களை பாராட்டணும். இப்போ இப்படி ஒரு இதை செய்ய முயற்சி செய்யறது.
மற்றது இப்போ கொஞ்சம் எங்களுக்கு ஓகே இருக்குது. ஏன்னா இனி வர ஜெனரேஷனுக்கு வந்து விளங்குது. அவங்க வந்து புதுசாக முந்தித்தான் வந்து ஒரு கவர்மெண்ட் ஜாப்பு போகணும், ஏதோ ஒரு ஆஃபீஸர் ஒரு ஒர்க் பண்ணணும் பண்ணி இருக்கிறாங்க.
<coughs> ம்.
இப்போ இப்போ இந்தியா மாதிரி இலங்கையின் ஸ்டடீஸ் கல்வி வந்து மாறிக்கொண்டு போகுது. அதாவது வந்து இந்தியாவில் வேலையில்லா பட்டதாரின்னு சொல்லி நாங்கள் எத்தனை பத்து ஆறு வருஷத்துக்கு முதல் படம் பார்த்தோம்.
ஆ.
ஆனால் அது இந்த நிலைமை தான் இப்போ இலங்கையில என்னென்னு சொன்னால் முந்தி ப அங்கே மக்கள் சனத்தில் கூடன்றபடியாக படிச்சுட்டு படிச்சுட்டு சும்மா பட்டதாரியோட வீட்டு இங்கே வந்து அப்படி இல்லாமல் பட்டத்துக்கு ஒரு மதிப்பு இருந்தது.
ஆ. ம்.
ஆனால் இப்போ வந்து வந்தால் பட்டு வேலை இல்லாமல் பட்டதாரிகள்னு சொல்லி இப்போ ரோட்டிலே இறங்கி ஆர்ப்பாட்டம் செய்கிற தன்மையாலும் இருக்கு. ஆனால் அந்த சந்தர்ப்பத்தில் வந்து இனி வர ஜெனரேஷன் வந்து வந்து அந்த ஒரு இடத்த ஒரு தட்டு நாங்கள் வேலைக்கு தங்கி நிற்கணுமென்ற தன்மை இல்லாமல் அவங்களே புதுசாக இறங்குறதுக்கு நாங்கள் கண்கூடா இப்போ நான் இந்த ஃபீல்டில் இருக்கிறபடியா நிறைய பேர் இந்த ஃபீல்டில் காணக்கூடிய இருக்கு இளமாக்களை.
ம்.
அப்போ அது ஒரு சந்தோஷமா இருக்கு. என்னென்னு சொன்னால் சுயமாக ஒரு தொழில் செய்து தாங்களும் ஒரு என்டர்பிரனராக வரணுமென்ற முயற்சிக்கினேன். அப்போ அந்த அதுதான் உண்மையாக ஒரு சக்ஸஸ். இப்போ நாங்கள் போன போகிற பாதையை எங்களை பின்தொடர்ந்த ஒரு ஒரு கூட்டம் வருதுன்னு சொல்லிக்க எனக்கு ஒரு பெருமை தானே.
ம். ம்.
அப்போ எங்களோட நாங்கள் ஒரு நல்ல ஒரு விஷயத்த நாங்கள் நல்ல ஒரு விஷயத்த நாங்கள் ஒரு சமுதாயத்தை கொடுத்துருக்கோம்ன்ற பெருமை ஒன்று இருக்குது தானே.
அப்ப நீங்க தான் ஸ்டார்ட் பண்ணி வச்சேன்னு சொல்லி கொடுத்தீங்க. ம்.
அப்போ அது ஓகே ஒரு சக்ஸஸ்ன்னு அதுவுமே ஒரு சக்ஸஸ்ன்னு தான் சொல்லணும். ஓகே. பிற இந்த எப்போவுமே ஏதாவது புதுசு புதுசாக நாங்கள் யோசிச்சு சிந்திச்சோம்னா அதுக்கு ஒரு வரவேற்பு இருக்கு.
ம். போன முறை வந்து இந்த நீங்க அந்த தேனீகளுக்கு அந்த கூடு இது செய்து வச்சிருந்தீங்க.
ஆமாம், இந்த முறை நாங்கள் தேனி வளர்ப்புக்கு இருக்கு. நாங்கள் இன்னும் கொஞ்சம் பூக்காடு மனசு இன்னும் தேன் பெட்டி வைக்கல.
ம். அதுக்கு இப்போ இன்னும் எத்தனை நாள் ஆகல இப்போ நீங்க தேனீகள் வர ஆரம்பிக்க?
நாங்கள் இப்போ நாங்கள் இப்போ இப்போ தேனிகளும் இங்கே குறைவாக இருக்குது. நாங்கள் கட்டாயம் தேன் தேன் வச்சோம், தேனி பெட்டி வச்சோம்னு சொன்னால் எங்களுக்கும் என்ன நல்ல மாட்டா கூடிய விளைச்சல் நடக்கும்.
ஓ.
அப்பதான் மகரந்த செக்கு செய்து தரப்போம் எங்களுக்கு ஃப்ரீயாக.
ஓ.
அப்போ அதனால் நாங்கள் இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இடையில நாங்கள் தேன் பெட்டியை வைப்போம்.
ம்.
அந்த நாங்கள் போன முறை வேலைக்கு வச்சுட்டோம், இந்த முறை கொஞ்சம் பூத்தாப்புறம் வைப்போம்ன்றது. ஆனால் என்ன தேனியல் வேற துவங்கால நாங்கள் கட்டாயம் வைக்க தேவை வச்சோம்னு சொன்னால் தான் எங்களை விளைச்சல் அதிகமாக.
ஆ. ஓகே ஓகே, நன்றி.
ம்.